எப்படி இருக்கு ஜம்முன்னு? சொர்க்க பூமி, சொர்க்க பூமி. இதுதானா ட்ரக்கிங்னா? அண்ணா ஜீப் ரைடுனா இதுதான் ஜீப் ரைடுனா. என்ன உளும் குலுங்குது பாருங்க. அண்ணா சிரிப்பே தனிதான். கேரளா இடுக்கிமாவட்டம் நம்ம காந்தலூர் கச்சாரா ஃபால்ஸ் தான் வந்திருக்கிறோமுங்க. அதாவது காந்தலூர் ரொம்ப ஃபேமஸான ரெண்டு ஃபால்ஸ் இருக்குது. அதுல வந்து இந்த கச்சாரா ஃபால்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸுங்க. நாம வந்து குறிப்பிட்ட தூரம் கார்ல வந்தோம், அங்கிருந்து ஜீப் வழியே தான் வந்தோம். அந்த ஜீப் ரைடர் ஜீப்ல எப்படி வந்தோம் அப்படிங்கிற ஒரு அருமையான வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப ஃபால்ஸ் பார்க்க போறோம். காந்தலூர்னு வந்தா இந்த ஃபால்ஸ் வந்து குளிச்சுட்டு போவோம்னு சொன்னாங்க. அவ்வளவு அருமையான பொக்கு நின்னுக்கிட்டீங்க.
எப்படிதான் குளிக்கிட்டு இந்த அடி அடிக்குது.
என்ன துணி பாத்துக்கிறதுக்கு வச்சு கொடுத்துட்டு போயிட்டாங்களா?
இல்ல, இந்த அடி அடிக்குது, நான் எப்படி போய் குளிக்கிட்டு?
இப்ப பாருங்க, தம்பி போய் உள்ள கத்தி அடிக்கிறேன் பாருங்க, வாழா போடுறேன் பாருங்க. சேகர பாத்துக்கிறியா? நடுகாதெல்லாம் தண்ணி நாளைக்கு வரைக்கும் தான் சிரமம். தண்ணி நனைச்சிட்டீங்கன்னா ஜம்முன்னு இருக்கும்டா. ஆ தொழிக்கொள்ள வேண்டாம், பாத்துக்கோ. நடக்கட்டு நடக்கட்டு. ஏ செந்தில, ஏய் சேகரனை புடிச்சுக்கோ. நல்லா பார்த்து போங்க, கவனமா போங்க. இங்க வாரு, இங்க வாருங்க. ஏய் பாத்து கவனம் கவனம், சூதானா. ஏய் உள்ள விழுந்துடாதீங்க, உள்ள விழுந்துடாதீங்க, இழுக்காதீங்க, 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 வேண்டாம், இழுக்காதீங்க. மெதுவா வாத்துங்க, மெதுவா வாத்துங்க. ஆ எந்த போய் வாத்துக்க, ஒண்ணு பண்ண. ஆஹா, அப்படியே அருவி வலிச்சு ஒழுவு, வலிச்சு வலிச்சு ஊத்துதுடா. ஏய் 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 பிரகாஷ், தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துங்க, தமிழ்நாட்டு மானத்தை காப்பாத்துங்க. ஏய், ஏய், ஏய். ஏய், அங்க பாரு, அங்க பாரு. ஏய், அட உளுந்துட்டு உளுந்துட்டீங்களே, சூடா போனா உளுந்துட்டீங்களே. ஆனா எப்படி இருக்கு ஜம்முன்னு?
சொர்க்க பூமி.
சொர்க்க பூமி வா ஜம்முன்னு இருக்கு.
புளிய அடையப்பா.
ஆனா காந்தலூர்னு வந்து ரெண்டு அருவினா அதுக்கு இந்த அருவி முக்கியமான அருவி.
ஏன் இந்த சாரலுக்கு வந்து இது அப்பா ஏ அடிச்சு நொறுக்கிட்டு போகுது அப்படியே சூப்பரா.
சாரலுக்கு வா. ஆமா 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 ஆமா.
குளிக்கவே வரலன்ட்டு.
ஏய் சேகரே, ஏய் கச்சாரா வாட்டர் ஃபால்ஸ் வண்டி இறங்கி நம்ம போய் ஃபால்ஸை குளிச்சுட்டு எல்லாம் பார்த்தோம்ங்க. இப்போ திரும்ப குளிச்சுட்டு இந்த வீடியோல வந்து குளிச்சுட்டு நம்ம அப்படியே காந்தலூர் நோக்கி வந்து நம்ம டிராவல் ஆகி போறோம். அந்த டிராவலிங் தான் ட்ரெக்கிங் தான் பார்க்க போறோம். அண்ணா ஆ நல்லா பிடிச்சிங்க சூதானா. ஆ போலாம் போலாம். இப்ப மேல ஏற போறோம். ஆ இந்த வண்டி தான், இந்த வண்டி தான் நாம வந்தது, அப்படியே வந்தது இதானுங்க. பாருங்க மாப்பிள, மாப்பிள இங்க பாருங்க, அண்ணா நிக்கிறாரு. ஆ அண்ணா நிக்கிறாரு பாருங்க. ஆ ஏறிட்டு வாங்க, நான் இதுல போற வாங்க.
மணி ஹண்ட்ரட்
ஓகே சூப்பர். ஏறுங்க ஏறுங்க அப்பா, அப்பா ஏறுங்க. சேகர் ஏறு அதுல. அப்படி மெதுவாக போங்க, வீடியோ ஷூட் பண்ணிடலாம். அண்ணா நல்லா ஆ நான் குளிச்சிட்டேன்.
இல்ல மாமா குளிக்கலையா? மாமா குளிக்கலையா? குளிச்சிட்டீங்களா?
ஆ அண்ணா நல்லா பிடிச்சிங்க அண்ணா.
ஆ நல்லா
அண்ணா நல்லா பிடிச்சிங்க, மேல நல்லா பிடிங்கண்ணா.
ஓ
உழுக்குதே உழுக்குது.
அண்ணாச்சி மெதுவா போங்க, மெதுவா போங்க அண்ணாச்சி. அப்படியே பூ மாதிரி போங்க.
பூமாக அந்த வண்டியில போக முடியும் வரா.
ஒண்ணுறேன். அட சாமி, இதுதான் ட்ரக்கிங்னா.
இப்படி போட்டு அமைச்சு போத
அண்ணா ஓரியாண்டுக்காதீங்க அண்ணா. ஓ அண்ணா அண்ணா ஓரியாண்டு ஓரியாண்டுக்காதீங்க ரெண்டு பேரும் ஓரியாண்டுக்காதீங்க.
இறங்கி நடந்து வாங்க.
மகேசன் கிளம்பிட்டீங்களா? எல்லாம் நல்லா பிடிச்சிக்கா சாமி. என்னாச்சு?
கெட்டிய புரிஞ்சு செல்ல.
ஈல்கா வேணாப்பா. அப்பா அங்க வாரு, லைவா மேல மேல ஏறுத, லைவா எப்படி ஏறுது பாரு, தளவுல ஏறுதப்போ. சாமி அண்ணனை புடிச்சுக்க, வள்ளியனை புடிச்சுக்கப்பா. அப்பா பெரிய இதுதானா ட்ரக்கிங்னா அண்ணா, ஜீப் ரைடுனா இதுதான் ஜீப் ரைடுனா. என்ன உளும் குலுங்குது பாருங்க. மழை நல்ல மழை, அப்படியே அண்ணன் மேகத்தை கிழிச்சுக்கிட்டு போறாரு. அண்ணா சிரிப்பே தனிதான். போயிட்டான். அண்ணா அண்ணா அதுதான் விபரீத ராஜயோகம், விபரீத ராஜயோகம். ஆமாண்ணா விபரீத ராஜயோகம். அண்ணா அங்க பாருங்க, தளவலா ஏறுது பாருங்க ஜீப். காத்தி ஏப்பா தண்ணி வந்தா ஒன்னும் ஆகாதல்ல படம் செல்லு, ஒன்னும் ஆகாதல்ல. இந்த தகுதிக்கு தண்ணிக்குள்ள மனக்குள்ளேயே எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். மாமா ஆகாதுன்னு நினைச்ச அப்படின்றாத. அருமையா ஓட்டுனீங்க. உங்க பேரு?
உதயகுமார். உதயகுமார்.
உதயகுமார். ஜீப் ரைடு சூப்பருங்க. காந்தலூர் மூணாறு எவ்வளவு தூரங்கிறது? அறுபது கிலோமீட்டர். ஓகே சரி அண்ணா, அதான் ஏறி அவங்க கார்ல இருக்க.
காலைல எல்லாம் யாரும் செப்பல ஒண்ணு ஒண்ணுமே ஆகுதா?
பசிக்குது. மணி மணி எத்தனையாவது பசிக்குது? ஒன்னா குளிச்சுட்டாவே அது வேற தனி பிரச்சனை. அருமையில குளிச்சுட்டாவே அருமையா இருக்கு. அண்ணா வந்துட்டு இருக்காங்களா?